2 சாமுவேல் 22வது அதிகாரம் 35வது வசனத்தின் பின்பகுதி. என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறார். தாவீது இவ்விதமாக சொல்லுகிறான், என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறார். யுத்தத்திற்கு என்னை அவர் ட்ரைனிங் கொடுக்கிறார். யுத்தம் எப்படி செய்வது என்று எனக்கு அவர் கற்றுக் கொடுக்கிறார். எனக்கு எதிராக இருக்கிற சத்துருக்களை நான் முறியடிப்பதற்காக என்னை பலத்தால் இடைக்கட்டி என் யுத்தத்தை செய்கிறதற்கு அவர் எனக்கு ஞானத்தையும் விசுவாசத்தையும் தருகிறார். இதுதான் அந்த வார்த்தையினுடைய அர்த்தம். இன்னைக்கு யுத்தத்தில் ட்ரைனிங் பீரியட்ல நம்ம பார்த்தோம் என்றால் ரொம்ப கடினமாக இருக்கும். இராணுவத்தில் சேர்வதற்காக நிறைய பேர் போவார்கள். அங்கு கொடுக்கிற அந்த ட்ரைனிங் அவர்களுக்கு ரொம்ப கடினமாக இருக்கும். காலையில் எழும்பணும், ரொம்ப எக்ஸசைஸ் செய்யணும், டயட் இருக்கணும், ரொம்ப கடினமான மலைகள் ஏற கற்றுக் கொடுப்பாங்க. பனி பிரதேசம் அடர்ந்த அந்த சூழ்நிலைக்குள்ளாக எப்படி வாழ்வது என்று கற்றுக் கொடுப்பாங்க. இப்படியாக கடினமான அந்த ட்ரைனிங் இருக்கிறபடினால் நிறைய பேர் அதிலிருந்து ஓடி விடுவதும் உண்டு. ஆனால் அதிலே இருந்து அந்த யுத்தத்திற்கு அவர்கள் பயிற்றுவித்ததற்கு பிறகு அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுவாங்க. எதிரிகளை அவர்கள் வீழ்த்துவது அவர்களுக்கு ரொம்ப இலேசுவாக, அதாவது ரொம்ப கடினமாக இருக்காது, ரொம்ப லகுவாக இருக்கும். அப்போ அதே போலதான் இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நம்மை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறார். இந்த யுத்தம் என்பது இந்த யுத்தம் கிடையாது, உலகத்தில் நடக்கிற யுத்தம் கிடையாது. நம்முடைய யுத்தம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத பிசாசின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. நம்ம யுத்தம் ஆவிக்குரிய யுத்தம். நம்ம யுத்தம் விசுவாச யுத்தம், விசுவாச முழங்கால் யுத்தம். நாம் அதை செய்யணும். அதை செய்வதற்கு கர்த்தர் நம்மை பழக்குவிக்கிறார். இன்றைக்கு அநேகர் சொல்லுவாங்க, என்னுடைய ஆசீர்வாதத்தை, எனக்கு வர வேண்டிய நல்ல போஸ்டிங்கை என்னுடைய மேனேஜர் தடுத்து நிறுத்தி வைக்கிறான், என்னுடைய வியாபாரத்திற்கு எதிராக இவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க, என்னுடைய ஊழியத்திற்கு எதிராக அநேகர் அவதூறு பேசி கொண்டிருக்கிறாங்க, இப்படியாக அநேகர் சொல்வதுண்டு.
அப்போ நம்முடைய யுத்தம் எங்க? அவர்களோடவா? இல்லை, இல்லை, இல்லை. அவர்களை இயக்கி கொண்டிருக்கிற, அவர்களுடைய இருதயத்தை நமக்கு நேராக செயல்படுத்தி கொண்டிருக்கிற அந்த பொல்லாத ஆவிகளோடு தான் நமக்கு யுத்தம். அவைகள் தான் அந்த மனிதர்களை நமக்கு விரோதமாக எழுப்புகிறது, நமக்கு விரோதமாக பேச வைக்கிறது, நம்முடைய ஆசீர்வாதத்தை தடுத்து நிறுத்தி வைக்கிறது. அப்போ நம்ம ஜெபிக்கும் பொழுது, இந்த விதமான ஆவிகளின் போராட்டத்திற்கு விரோதமாக நம்ம ஜெபிக்கும் பொழுது என்ன நடக்கிறதுனா, அவைகள் அந்த மனிதனை விட்டு விலகி ஓடும். இன்னைக்கு அப்படி நம்ம ஜெபிக்கும் பொழுது நமக்கு தடைகளை உண்டு பண்ணியிருக்கிற மக்கள் நமக்கு சாதகமாக அவர்கள் வருவார்கள். அப்போ அதை செய்வதற்கு நமக்கு என்ன வேணும்? விசுவாசம் வேணும். விசுவாச முழங்கால் யுத்தம் வேண்டும். அதைத்தான் யாரு நமக்கு ட்ரெயின் பண்றான்னா, கர்த்தரே நமக்கு அந்த ட்ரைனிங்கை கொடுக்கிறார். கர்த்தரே நமக்கு அந்த பயிற்சியை கொடுக்கிறார். அதனால தான் தாவீது சொல்றான், என் கைகளை யுத்தத்துக்கு பழக்குவிக்கிறார். தாவீதுக்கு எப்படி கர்த்தர் யுத்தத்துக்கு பழக்கி வைத்தார்? தாவீதுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் வச்சிருந்தார். என்ன ஆசீர்வாதம்? மேம்பட்ட ஆசீர்வாதம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவன் ராஜாவாக வர வேண்டும். அந்த ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் என்ன நடக்கணும்? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தாவீது யார் என்று தெரிய வேண்டும். அப்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தெரிய வேண்டும் என்றால் அவன் கோலியாத் முன்பதாக அவன் நிற்க வேண்டும். அந்த கோலியாத்தை அவன் வீழ்த்த வேண்டும். அவனுக்கு அப்போ ட்ரைனிங் வேண்டும். அதைத்தான் கர்த்தர் செய்கிறார். எப்படி செய்கிறார் பாருங்க. வனவிலங்குகள் நிறைந்த காட்டின் பகுதிக்குள்ளாக அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான். அல்லேலூயா. இங்கதான் அவனுக்கு பயிற்சியை கொடுக்கிறார். இங்கதான் அவனுக்கு ட்ரைனிங்கை கொடுக்கிறார். எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமையில, தனித்து விடப்பட்ட நிலைமையில வனவிலங்குகள் நிறைந்த காட்டுக்குள்ளாக அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான். இங்கதான் அவனுடைய விசுவாசத்தை கர்த்தர் வளர்க்க ஆரம்பிக்கிறார். விசுவாசத்தை உருவாக்கி அதை ஸ்ட்ராங் ஆக்குகிறார். எப்படி ஸ்ட்ராங் ஆக்குறார் பாருங்க. இருக்கிறதே தனிமையா இருக்கிறான், வனவிலங்குகள் நிறைந்த காட்டுக்குள்ள இருக்கிறான். அந்த நேரத்தில் ஒரு சிங்கம் வருகிறது பாருங்க. எப்படி இருந்திருக்கும் அவன் மனநிலைமை? ஆண்டவரே, இப்படி கைவிடப்பட்ட நிலைமையில நான் இருக்கிறேன், இந்த நேரத்தில் ஒரு சிங்கம் வருது என்று அவன் புலம்பல. மாறாக அந்த சிங்கத்தின் வாயை கிழித்து போடுகிறான். சரி, சிங்கம் தான் போயிருச்சு. அடுத்து என்ன வருகிறது பாருங்க, கரடி வருது. அவன் நினைச்சு புலம்பல, இப்பதான் ஒரு சிங்கத்தை அனுப்புனீங்க, மறுபடியும் ஒரு கரடியா என்று அவன் புலம்பவில்லை. மாறாக அந்த கரடியின் வாயை கிழித்து போடுகிறான். அல்லேலூயா.
அப்போ இந்த காரியங்களை அவன் செய்ய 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 என்ன நடக்கிறது? அவன் உள்ளத்துல விசுவாசம் வளர ஆரம்பிக்கிறது. அவனுக்கு ட்ரைனிங் கொடுக்கிறாரு, அவன் பலப்பட்டு கொண்டே வருகிறான், விசுவாசத்துல பலப்பட்டு கொண்டே வருகிறான். எனக்கென்று ஒரு கர்த்தர் உண்டு, எனக்கென்று உண்டு ஒரு சர்வ வல்லமை உள்ள தேவன் உண்டு, அவர் என்னை நடத்துவார், அவர் என்னை தப்புவிப்பார், எந்த ஆபத்து வந்தாலும் அவர் என்னை விட்டு விலக மாட்டார், என்னை விட்டு கைவிட மாட்டார், என்னை ஒரு நாளும் கைவிட மாட்டார் என்கிற அந்த விசுவாசம், அல்லேலூயா, அந்த விசுவாசம் அவனுக்குள்ளாக வளர ஆரம்பிக்கிறது. அந்த விசுவாசத்தின் மூலமாகத்தான் அவன் கோலியாத்தை வீழ்த்துகிறான். அந்த கோலியாத்தை வீழ்த்தினதுனால தான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தாவீது யார் என்று அவன் அறியப்படுகிறான். அல்லேலூயா. அப்படி அறியப்பட்டது நிமித்தமாக அவன் ராஜாவாக மாறுகிறான். கோலியாத் முன்பதாக நிற்கும் போது அவன் என்ன நினைக்கிறான் பாருங்க. சிங்கத்தின் வாய்க்கும் கரடியின் வாய்க்கும் தப்புவித்த கர்த்தர் என்னை இந்த பெலிஸ்தனுடைய கைக்கு தப்புவிப்பார். இதுதாங்க விசுவாசம். இதனாலதான் அவனுக்கு அந்த ட்ரைனிங்கை கொடுக்கிறாரு. இதனாலதான் அவனுடைய வாழ்க்கையில சிங்கத்தை அனுமதிக்கிறாரு. இதனாலதான் அவனுடைய வாழ்க்கையில கரடியை அனுமதிக்கிறாரு. அவன் கோலியாத்தை வீழ்த்துகிறான், பெரிய ராஜாவாக மாறுகிறான். கர்த்தர் அவனுக்கென்று வைத்திருந்த அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறான். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த கால வேளையிலும் கூட நீங்களும் அந்த ட்ரைனிங் சீசன்ல இருந்து கொண்டிருக்கலாம். யுத்தத்தை பழக்கு வைக்கிற கர்த்தர் இந்த காலையில உங்களையும் அந்த விதமான காலகட்டத்திற்குள்ளாக நடத்தி கொண்டு வரலாம். தாவீதை நடத்தினது போல, என்னை எல்லாரும் கைவிட்டுட்டாங்க, நான் தனிமையில் இருக்கிறேன், நான் கஷ்டத்தில் இருக்கிறேன். ஆனா இந்த நேரத்திலையும் கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் வருகுது. இப்பதான் ஒரு சிங்கம், இப்பதான் ஒரு கஷ்டம் போச்சுன்னு நான் நினைச்சேன், இதை ஜெயித்துட்டேன்னு நினைச்சேன், மறுபடியும் ஒரு கரடி போல ஒரு கஷ்டம் வருது. இப்படியாக நீங்க புலம்பிக் கொண்டு இருக்கலாம், இப்படியாக நீங்க நினைத்து கொண்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். நீங்க ஒன்றே ஒன்று தான் நினைத்து பார்க்க வேண்டும். உங்க கஷ்ட காலத்துல கர்த்தர் உங்களை கைவிடலைங்க, உங்களை ட்ரைனிங் பண்ணுகிறார், உங்களை பயிற்சி வைக்கிறார், உங்கள் கைகளை யுத்தத்துக்கு பழக்குவிக்கிறார், உங்களை விசுவாசத்துல வளர்வதற்கு கர்த்தர் பழக்க வைக்கிறார். ஏன் தெரியுங்களா? ஏன் தெரியுங்களா? தாவீதுக்கு ஒரு பொசிஷனை வச்சிருந்தாரு, ராஜாவாக வேண்டும் என்று. அதே போலதான் உங்களுக்கு ஒரு பொசிஷனை வைத்திருக்கிறார், உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார், மேன்மையான ஆசீர்வாதம். அல்லேலூயா. அந்த மேன்மையான ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் உங்களுக்கு விசுவாசம் வேண்டும். விசுவாசம் முழங்கால் யுத்தம் நீங்க செய்ய வேண்டும். இதைத்தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அதனால தான் உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் என்ன செய்யறாருன்னா, உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்களையும் நெருக்கங்களையும் போராட்டங்களையும் அவர் அனுமதிக்கிறார் என்றால் உங்களை யுத்தத்திற்கு அவர் பழக்குவிக்கிறார் என்று அர்த்தம். ஒரு நாளும் புலம்பாதீங்க. ஒரு நாளும் என் ஆண்டவர் என்னை இப்படி தள்ளிட்டாரே புலம்பாதீங்க. இந்த கஷ்டத்துல தள்ளிட்டாரே புலம்பாதீங்க. நீங்க கஷ்டத்துல இருந்தாலும் அந்த கஷ்டத்தின் மத்தியில உங்களை பலப்படுத்துகிறது அவர்தான். தாவீது யாருங்க? சின்ன பையங்க, சின்ன பையன், சின்ன பையன், ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற பையன். சிங்கத்தின் வாயும் கரடின் வாயும் அவன் கிழித்து போடுகிறான் என்றால், அவைகளை கொன்று அந்த ஆடுகளை தப்பு வைக்கிறான் என்றால், யார் செஞ்சது? தாவீதா செஞ்சான்? இல்லைங்க. அதை அனுமதித்ததும் கர்த்தர் தான். அவைகளை ஜெயிக்க பலனை கொடுத்ததும் கர்த்தர் தான். காரணம், தாவீதுக்கு ஒரு விசுவாசம் வர வேண்டும் என்று. அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். உங்களை இந்த கஷ்டமான சூழ்நிலைக்குள்ளாக அனுமதித்ததும் கர்த்தர் தான். அந்த சூழ்நிலையை ஜெயிக்க வைப்பதும் கர்த்தர் தான். இதை விட்டு நீங்க வெளியே வந்துட்டீங்கன்னா உங்க மேன்மையான ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. என் ஆண்டவர் அன்னைக்கு அந்த கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கும்போது என்னை தப்பு வைத்தார்னா எனக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவாருங்க. அவர் எனக்காக யுத்தம் செய்வார், அவர் என்னை பலப்படுத்துவார், அவர் என்னை பலப்படுத்தி என்னுடைய வாழ்க்கையில் அவர் வைத்திருக்கிற மேன்மையான ஆசீர்வாதங்களை நான் பெற்றுக்கொள்வேன் என்கிற அந்த விசுவாசத்தை கர்த்தர் உங்க உள்ளத்துல அப்படியே உண்டாக்குவாருங்க. அதனாலதான் வார்த்தை சொல்கிறது, என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, கலங்காதீங்க. இந்த கஷ்டமான நேரத்திலையும் இந்த யுத்தத்தில் இந்த ட்ரைனிங் எடுக்கிற நேரத்திலையும் கலங்காதீங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். இவைகளை விட்டு நீங்கள் வெளியே வரும்பொழுது ஒரு மேன்மையான ஆசீர்வாதத்தை, ஒரு மேன்மையான ஊழியத்தை, நல்ல வேலையை, நல்ல ஒரு வியாபாரத்தை, உங்கள் குடும்பத்தில் நல்ல ஆசீர்வாதங்களை கர்த்தர் மேன்மையாக தந்து உங்களை உயர்த்தி உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரலோக ராஜாவே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு கோடானு கோடி நன்றி. இந்த காலை வேளையிலும் சுவாமி, இந்த வார்த்தைகளை யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடு கேட்டு என் ஆண்டவர் எனக்கு ட்ரைனிங் தந்து கொண்டிருக்கிறார், இந்த சீசனில் என் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார் என்கிற அந்த விசுவாசத்தை இந்த காலை வேளையில் இதோ கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய இருதயத்தில் நீங்கள் உண்டாக்கின அன்பின் தயவிற்காக நன்றி சுவாமி. இந்த ட்ரைனிங் பீரியட் இவர்கள் கடந்து வருவதற்குரிய பலனை கொடுப்பதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த காலங்கள் எல்லாம் முடிந்த பிறகு இவர்களுக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை, இவர்களுக்கென்று வைத்திருக்கிற மேன்மையான காரியங்களை இவர்கள் பெற்றுக்கொள்ள என் ஆண்டவர் வழிகளை திறக்கும்படியாக, என் ஆண்டவர் இவர்களுக்கு விரோதமாக வருகிற சத்துருக்களை வெல்வதற்கு வேண்டிய பலனை, விசுவாசத்தை இவர்களுக்கு நீர் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. பலப்படுத்துங்கப்பா, பலப்படுத்துங்க, பலப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. சோர்ந்து போகாதபடி சுவாமி, இந்த ட்ரைனிங் சீசனை வெற்றியோடு முடிக்க இவர்களுக்கு கிருபை தரும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.